பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள், அதாவது பிப்ரவரி 12ஆம் தேதி முதல் பிப்ரவரி 18ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்ப்போம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சித்திரை 3, 4 பாதங்கள், சித்திரை சுவாதி நட்சத்திரம், விசாகம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் இப்போ இந்த வாரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்றாம் இடத்தில் தனுசுவில் 2 நாள் மற்றும் மீதி உள்ள 5 நாட்கள் மகரத்தில் இயங்கி கொண்டிருக்கிறார். ராசியை குரு பார்க்குறார், ராசிநாதனையும் குரு பார்க்குறார். ரொம்ப அமக்கலமான ஒரு வாரம். ஏழாம் இடத்துல குருவே இருக்கிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் பத்துக்குடைய சந்திரன் வார இறுதியில் உச்ச நிலை பெறுகிறார். கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் 11ஆம் இடத்து அதிபதி சூரியன் 5இல் அமர்ந்திருக்கிறார். 5 கூடிய சனி பகவானும் 5இல் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். இப்படி கிரகங்களுடைய நிலை சிறப்பாக இருப்பதால் இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அமக்கலமாக இருக்க போது துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு. உங்களை பொறுத்தவரையிலையும் 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் பொருளாதார மேன்மை கண்டிப்பாக இருக்குது. பணம் ரெட்டிப்பு, வருமானம் என்பது உங்களுக்கு ரெட்டிப்பாக கிடைக்கும். பொருளாதார மேன்மை இருக்கும். தொழில் சிறந்து விளங்கப் போகிறது. ஏழாம் இடத்தில் குருவே இருப்பதால் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், உறவினர்களால் நல்லது நடக்கும். ஆனாலும் கூட இரண்டாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். பேசுவதில் எச்சரிக்கை தேவை. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். அதனால் மிகுந்த எச்சரிக்கை தேவை. மற்றபடி குடும்ப உறுப்பினர்களும் சண்டைக்கு வருவாங்க. நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா வாழ்க்கை கெட்டு போகாது. மூன்றாம் இடத்தில் சுக்கிரனே இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். எடுக்கின்ற முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் பெரிய வெற்றியை தேடித்தரும். இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு. தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது.
அதே நேரத்தில் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 2 கூடிய செவ்வாய் 4இல் அமர்ந்து உச்ச நிலை பெற்று 7ஆம் வீட்டையும் பார்க்கிறார். ஆதலால் உங்களுக்கு குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை சிறப்பாக இருக்கும். ரொம்ப அமக்கலமான ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. 4 செவ்வாயே இருக்கிறதால வீடு வாங்கும் நேரம், வீடு கட்டக்கூடிய நேரம், ஃப்ளாட்டு வாங்கக்கூடிய ஒரு நேரம், உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும். கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு நிலை. சொந்தமாக தொழில் பண்ணுறாங்க. இரும்பு, அதாவது சின்ன லேக் ஃபேக்ட்ரியிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் அதில் பணியாற்றக்கூடியவர்கள், அனைத்து தரப்பட்ட தொழிலாளிகளுக்கும் சரி முதலாளித்துவத்துக்கும் அற்புதமான ஒரு வருமானம், ஒரு சந்தோஷத்தை ஈட்டி தரக்கூடிய ஒரு வாரமாக அமையப்போகுது. சூரியன் சனி இணைவு, தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வந்தாலும் கூட சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், தொழிலதிபர்களுக்கு பல விசித்திரங்கள், ஒரு நல்லது நடக்கப் போகிறது, அற்புதங்கள் நடக்கப் போகிறது அப்படின்னு. சமூகத்தில் அதாவது சிலர் வந்து இப்போ பொது நிறுவனங்கள் அல்லது சம்பளம் வாங்காமல் சில இடத்துல பொதுவாக கௌரவத்துக்கு வேலை பார்ப்பாங்க. அப்படி அது போன்ற வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் வந்து இந்த வாரம் ஏதாவது இன்னல்கள், இடர்பாடுகள், தொந்தரவுகள் இருந்தாலும் இப்போ அதெல்லாம் விலகி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 10 குடையவன் உங்களுக்கு உச்சமடைஞ்சு இருக்கான். எங்கே அப்படின்னாக்கா சந்திரன் 10 குடையவன், அவன் 8இல் உச்சமடைஞ்சு இருக்கிறதால உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கிறது. செவ்வாய் வேற பார்க்கிறார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறை ஊழியர்கள் அத்துணை பேருக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பாருங்கள், செவ்வாய் அந்த வீட்டில் உச்ச நிலையில் இருக்கார், சனி பகவான் கும்பத்தில் ஆட்சி நிலையில் இருக்கார். இந்த டெக்னிக்கல் சம்பந்தப்பட்ட தொழிலில் பணியாற்றுபவர்கள் டெக்னிக்கல் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து வேலைப்பாடு இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்க ரொம்ப இன்னும் பிஸியாகி இன்னும் நல்ல சம்பாத்தியம், பேரு புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக நல்ல சம்பாத்தியம் இருக்க போகிறது. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டவர்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது.
மூத்த சகோதரர்கள் இருந்தால் அவரால் ஆதாயம் கிடைக்கப் போகிறது. 12ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறதால தூக்கம் இருக்காது. ஆனாலும் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் ஏற்படும். இந்த 16, 17, 18 ஆகிய தேதிகள் சந்திராஷ்டம தேதிகளாக வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க. இரவு பிரயாணம் வேண்டாம், வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். மற்றபடி அற்புதமான ஒரு வாரம். தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக, நண்பர்கள் ரீதி வட்டாரமாக உங்களுக்கு எல்லா நிலைகளிலும் சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.